அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நலமாக இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பிட்டு முடித்த பிறகு ஓதக்கூடிய துவா எல்லாருக்கும் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்தாமனா வசகானா ஜஅல்னா மினல் முஸ்லிமீன் அப்படின்னு ஓதிடுவோம். ஆனால் அதை விட இன்னொரு துவா இருக்குது, அதை நீங்கள் கற்றுக்குங்க. இது வந்து ஜாமியு திர்மிதி அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
இன்ஷா அல்லாஹ்.
கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ருஃபியத்துல் மாஇதா மின் பைனி யதைஹி யகூல் அல்ஹம்துலில்லாஹில் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைரு முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்புனா அப்படிங்கிற ஒரு துவா. இந்த துவாவுடைய பொருள் என்ன? அதிகமான தூய்மையான வளம் நிறைந்த எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அப்புகழ் கைவிடப்படாதது, கைவிடப்படக்கூடாதது, தவிர்க்க முடியாதது. நீயே எங்களின் இறைவா, நீங்க நீயே எங்களின் இறைவன் அப்படின்னு இதனுடைய பொருள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. அந்த அதாவது சாப்பாடு விரிப்பு இருக்குல்ல, தஃப்தர் தஸ்தர்னு சொல்லுவாங்க. அது நீ அது அதை வந்து எடுக்கும்போது இந்த துவாவை சொல்லுவாங்க. அதான் போட்டிருக்கு கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ருஃபியத்தில் மா இதா மிம்பைனி எதை, அதாவது சாப்பாட்டு விரிப்பு அவங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டு விரிப்பு அது உயர்த்தப்படும் போது, அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் போது இந்த துவாவை ஓதுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஹதீஸை நம்மளாம் மனப்பாடம் பண்ணிக்குவோமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
இன்னொரு தடவை சொல்லுவா, அந்த துவாவை மட்டும் சொல்கிறேன் அரபியில். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர் முவத்தஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்புனா. இந்த துவா, இந்த இந்த பயனுள்ள துவாவை நீங்கள் மனப்பாடம் செய்துக்கணும், ஓதணும். மனப்பாடம் செய்கிறதெல்லாம் எதுக்காக ஓதணும்? அதை டெய்லி நாள்தோறும் அதை ஓதிக்கிட்டே வரணும். நாள்தோறும் அதை ஓதிக்கிட்டே வரணும். சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த துவாவை ஓதணும்.
இன்ஷா அல்லாஹ்.
பயனுள்ள இந்த துவாவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும்
ஷேர் பண்ணுங்க. Share this to your friends and relatives.
இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பாடத்தில் நம்ம நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்ஃபிரத்துஹு.